இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது, பொதுவாக செவ்வாய் ராகுவோட கூடி நிற்கிறது ஒரு நல்ல அமைப்பே கிடையாது. செவ்வாய் உச்சமாகி வக்ரமாகி இருந்தால் மட்டுமே அது சில பல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இடங்கள் பார்க்குறோம். ஆனாலும் கூட நிறைய விபத்து, கண்டம், சர்ஜரி, உறுப்புகள் துளைந்து போவது, அதாவது துண்டு துண்டாக போகிறது, சிதைந்து போவது, நிறைய வெட்டுக்க தழும்புகள், காயங்கள், இதெல்லாம் வம்பு வழக்கு, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் செவ்வாய் ராகு. அதில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்மேன், ரேஸ் கார் ஓட்டுறவங்க இவங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ராகு இணைஞ்சிருக்கும். அது சுபத்துவமாக போது நமக்கு நல்ல பலன்களை தந்தாலும் கூட இதையும் சேர்த்தே கொடுக்கும் இந்த நெகட்டிவையும். செவ்வாய் ராகு இருக்கிறவங்களுக்கு நிறைய ரியல் எஸ்டேட் சொத்துக்களை வாங்கி குமிக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்குறேன். நிறைய பொருள் சேர்க்கைகள், அதாவது பில்டிங் சம்பந்தமான விஷயங்களில், கட்டுமான துறைகள், அதாவது செவ்வாய் சார்ந்த விஷயங்களில் சொத்து வாங்கி குவிச்ச ஆளுகளை நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகளும் இருந்தும் பார்த்துருக்கேன். சர்ஜரி பண்ணாத ஆளை பார்க்க முடியாது. செவ்வாய் ராகுக்கு சின்ன விரலில் ஒரு வெட்டுக்காயமாவது உழாமல் கண்டிப்பாக விழாது. கண்டிப்பாக ஒரு தையல், சர்ஜரி, எந்த உறுப்பில் எந்த பாவத்தில் அதாவது சம்மந்தப்படுறாங்களோ அது சார்ந்த உறுப்பில் ஆப்ரேஷன், சர்ஜரி, தையல் உண்டு. இது செவ்வாய் ராகு காம்பினேஷன். சுபர்கள் தொடர்பு இருந்துடுச்சுன்னா அது கொஞ்சம் யோக பிரமாதமாக வேலை செய்யும். செவ்வாய் கேது இது என்ன பண்ணுவார்? செவ்வாயோட மூர்க்கத்தனத்தை, வேகத்தை இறுக்கி புழிஞ்சு உள்ளுக்குள்ளே தூக்கி வச்சுக்கிடுவார். ஃபுல்லாத்தையும் கோபத்தை அப்படியே சுருக்கி ஒன்றும் இல்லாமல் செவ்வாயோட மூர்க்கத்தனம் பூரா அப்படியே உள்ளுக்குள்ளே போயிடும். செவ்வாயோட இதெல்லாம் என்ன கேரக்டரிஸ்டிக், என்ன காரகம், என்ன கோபமாக தாக்குறது, மூர்க்கமாக கோபத்தில் கண்ணு முன்னு தெரியாமல் போகிறது, வெட்டுறது, எதை எடுத்தாலும் ஒரு மோதுறது, இந்த மாதிரி தானே இருக்கும். அப்போ இந்த மூர்க்க குணத்தை முறுக்கி உள்ளே புழிஞ்சு உள்ளுக்குள்ளே வச்சிருவார் கேது. செவ்வாயோட அந்த மூர்க்க பாவத்தன்மை மட்டுப்பட்டு அந்த கோபம் உள்ளுக்குள் மட்டுமே இருக்கும். வெளியில் அந்த அளவுக்கு செவ்வாய் கேது காம்பினேஷன் வந்து ஒரு ஆன்மீகத்தன்மையை கொடுக்கும். சரிங்களா? ரொம்பையும் க்ளோஸாக போயிட்டா செவ்வாய் கெட்டு போயிடுவார் முழுசாக. ஸோ அதனோட டிகிரி 5 டிகிரியில் இணைஞ்சிருக்காங்கிறது மட்டும்தான். அதுக்கு மேலே அவங்க தள்ளி இருக்காங்கங்கிறத பற்றி கவலை கொள்ள வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லை, அந்த தசாபுத்தி வரலைன்னா கவலையே வேண்டியதில்லை. செவ்வாய் தசையோ கேது தசையோ ராகு தசையோ செவ்வாய் தசை இந்த மாதிரி காம்பினேஷன் வராமல் இருந்துட்டாலே ஓகே. புத்திகள் தசாநாதன்.